வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு ராகுல் காந்தி பேசிய பேச்சு கர்நாடகாவில் முக்கியத்துவம் பெறுது. ரொம்ப ஷார்ப்பான அட்டாக். மோடி அவர்கள் எப்படி காங்கிரஸ் கட்சியும் மற்ற இந்தியா கூட்டணி கட்சிகளை பற்றி பேசும்போது இன்னைக்கு ராகுல் பேசின பேச்சு இந்த ரெண்டு கட்ட தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை மோடி சந்திச்சிட்டாரு. அதனால் ரிப்போர்ட் போயிடுச்சு. அதனால் அடுத்த நாட்களில் அவர் மேடையிலேயே அழுவார். ஏன்னா எப்பயும் சொல்கிற மாதிரி நான் ஒரு ஏழை தாயுடைய பிள்ளை, வெளிநாடு உள்நாடு ஏகப்பட்ட பேர் என்னை வெளியேற்றணும் அப்படின்னு ஒழிக்கணும்னு கூட சொல்லுவார். ஒழிக்கணும்னு சதி திட்டம் திட்டுறாங்க, எனக்குன்னு யாரும் இல்லை, எனக்கு குடும்பம் குடும்பம்லாம் யாரும், நீங்களே என்னுடைய குடும்பம் அப்படின்னு அழுவார் அப்படின்னு அவர் சொல்ல போக திடீர்னு இப்போ நம்ம நெட்டிசன்கள்லாம் அங்கே உண்மையிலேயே அவர் பண்ண போகிறாருங்க. அவர் அடுத்த கட்டமாக இதானங்க. அதாவது என்னென்னா, முதல்ல ஆக்ரோஷமாக பேசணும், முஸ்லீம் முஸ்லீம்னு பேசணும், ரைட்டு எடுபடலை, என்ன பண்ணுறது? அடுத்த கட்டமாக சென்டிமெண்ட், படம் ஓடும்ல, சினிமா தான். ஏன்னா மோடி அப்படிங்கிறவர் ஒரு பெரிய விற்பனையாளர். அதாவது ஒரு பொருளை சொன்னால் மார்க்கெட்டிங்கில் ரொம்ப தெளிவானவர். அவர் பேசுனா ஒட்டுமொத்த மக்களும் வசீகர உள்ளவர். அதனால் அவர் என்ன பண்ணுவார்னா, முதல்ல என்ன பண்ணுவார், ஒரு மேட்டரை போடுவார். இந்த டைரக்ஷன் இல்லைன்னா அடுத்த நடிப்பு, அது இல்லைன்னா அடுத்த நடிப்பு நிறைய வச்சிருக்காருங்க. 7 கட்ட தேர்தலையும் நீங்கள் பாருங்கள். முதல் கட்ட தேர்தலில் முஸ்லீம் இல்லை, ரெண்டாவது கட்ட தேர்தலில் முஸ்லீம், அடுத்த கட்ட தேர்தல் அழுகை, இப்படி மாற்றி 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 தன்னுடைய வேலையை கட்டி 7 கட்ட தேர்தலை அவர் 7 விதமான யுக்திகளை கையாண்டு அழுகுவார் அப்படின்ட்டு அவர் ரொம்ப தெளிவாக சில மேட்டரை சொல்கிறார். இன்றைக்கி நாட்டு மக்கள் எந்த இடத்துல எந்த செய்தி நடந்தாலும் இந்தியா முழுக்க போகுது. இன்னைக்கு கர்நாடகத்தில் அவர் பேசின பாயிண்ட் ஒரே ஒரு பாயிண்ட், ரொம்ப அவர் சொல்கிறார், ரொம்ப கவனமாக பாருங்கள். மோடி அவர்களுடைய முதல் தடவை 102 நடக்கும்போது அவர் பேசினது அவர் முகம். ரெண்டாவது கட்ட தேர்தல் நடக்கும்போது அவர் பேசினது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் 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 இதையே பேசுவார். அடுத்த கட்டமாக ஏன்னா ஒன்றும் ஆகலை. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அசாமுக்கு போகிற 7 ட்ரெயின் ரத்து, மக்கள்லாம் வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு வெளியூர்லலாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வர வேண்டியவங்களை ரத்து பண்ணிட்டாங்க. இஸ்லாமியர்கள் வாக்களிப்பதை தடுத்துட்டார் பிஜேபி அப்படின்னு காங்கிரஸ் ஒரு குற்றச்சாட்டு. தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்திய ஊடகங்கள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாமே மோடி வருவார், 400 வருவார், 300 வருவார்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம தொடர்ந்து இந்த வார்த்தையை சொல்கிறோம். நீங்கள் ரொம்ப கூர்மையாக கவனிச்சிங்கன்னா தெரியும், கொஞ்ச நாளாகவே எல்லா மீடியாலும் பொதுவாக 200 கூட வராது, 400னாரு, 200 வராது, அதை பற்றி பேச மாட்டுறாரு, தொடர்ந்து முஸ்லீமை பற்றியே பேசுகிறாரு. இப்படி பிஜேபி மேலே ஒரு ஷார்ப்பான அட்டாக், வராது வராது வராது. முதல்ல பிஜேபி வரும் வரும் கேரண்டி அப்படிங்கிறதே மக்கள் மறந்துட்டாங்க. மோடியோட கேரண்டி நிறைய விளம்பரம் வந்துச்சு பாருங்க. இப்போ வட இந்தியாவிலே மோடியோட கேரண்டி இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மோடி அவர்களை பற்றி ராகுல் காந்தி ரொம்ப ஷார்ப்பாக, அதுவும் இல்லாமல் பிரியங்கா காந்தியெல்லாம் நீங்கள் இப்போ யோகி யாருக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு? இன்னைக்கு காலையில் கூட டிம்பிளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தாலி அறுத்தவங்கன்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக என்னென்னா, இன்னைக்கு யோகி அவர்கள் இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள்னு மோடி சொல்கிறாருல்ல, அந்த வார்த்தையை பெருசாக யோகி பேச மாட்டார். ஏன்னா ஏற்கனவே இந்துக்களே ஒன்று கூடுங்கள்னா அப்புறம் யாதவர்கள் யார்? அகிலேஷை பற்றி நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? இது ரொம்ப அதாவதுன்னா கொஞ்சம் வித்தியாசமான தேர்தல்னு நினைக்கலாம். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் ஆழமாக பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்திலையும் இவங்க எங்கெங்கே டஃப்பாக இருக்காங்களோ, எங்கெங்கே அழுத்தமாக இருக்காங்களோ அங்கங்கெல்லாம் காங்கிரஸைக்கு தாங்கி நிற்கிறதுக்கு ஒரு கட்சி இருக்குது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இந்த ரெண்டு இடத்துலையும் இப்போ ராஜஸ்தானில் தான் போய் மோடி பேசுகிறாரு இஸ்லாமியர்கள். ஏன்னா அவங்க நல்லா தெரியும், இந்துத்துவ அதிகம் உள்ள ஊரில் நம்ம மெட்டீரியல் விலை போகும்ன்ட்டு. ஆனால் நமக்கு யோசிக்கிறோம், ராஜஸ்தானில் நீங்கள் பேசுகிறது இந்தியா முழுக்க போகுமே, ஏன் கவனிக்க மாட்டுறாரு? ஒன்று. இன்னொரு விஷயம், ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய மொத்த சீட்டு வாங்கலாம் அப்படிங்கிறது தான் பிஜேபியோட பிளான். குஜராத்தில் ஏற்கனவே புட்டுட்டு இருக்குது, 26இல் அங்கே ஏற்கனவே வந்து ஒருத்தர் ஜெயிச்சிட்டாங்க சூரத்தில். ஆனாலும் அங்கே இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது, பிரச்சனை சமாளிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. சரி, எப்படியும் காங்கிரஸ் வீக்காக இருக்குது, ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் யூபியில் அப்படி இல்லை. இன்னைக்கு நடந்த தேர்தலில் வரக்கூடிய ரிப்போர்ட் என்ன? உத்தரப்பிரதேசத்திலிருந்து வரக்கூடிய என்ன அந்த மிரர் now, அதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விளக்கமாக போட்டிருக்காங்க. அவங்க ஒரே ஒரு தொகுதி தான் சொல்கிறாங்க. மிரர் நவ்வில் இப்போ வந்த நியூஸ் என்ன செய்தி சொல்கிறாங்க? இன்னைக்கு நடந்த தேர்தலில் ஜெயந்த் சௌத்ரிக்கு பெரிய ஏமாற்றம். என்ன சிக்கலாகுது? ஜெயந்த் சௌத்ரி இந்த தடவை அவர் ஒரு வேட்பாளரை நிற்க வச்சிருக்காரு. ஆனால் நடந்தது என்னன்னா, அங்கே பெருசாக வேலையே பார்க்கல. சமாஜ்வாதி ஃபுல்லாக ஆளை இறக்கிட்டாங்க. இன்னொன்று, இவங்க நினச்ச மாதிரி வண்டி கட்டிட்டுலாம் வந்து ஓட்டு போடுவாங்க ஜாட், அவங்களும் வரல. இதில் என்னன்னா, இஸ்லாமியர்கள் அப்படியே பல்காக வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, தலித்துகள் ஓட்டு போட்டிருக்காங்க. இது இப்போ ஜெயந்த் சௌத்ரி தரப்பில் ஒரு பெரிய அதிர்ச்சி. அது என்னன்னா, 5 சீட்டை கொடுத்து நம்ம சோழியை முடிச்சிட்டாங்க, நாங்கள் வேணாம் வேணான்னு சொன்னோம். ஏற்கனவே ஒரு இப்போ அந்த அமைச்சர் இருக்காருல்ல, அவர் வேறு பெரிய அதிருப்தியில் இருக்கார். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஒரு ஜெயந்த் சௌத்ரிக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி உங்களுக்கு ஒரு அமைச்சர் தரோன்ட்டு, அந்த அமைச்சர் இது வரைக்கும் இலாக்காவையே வாங்காமல் இருக்காருன்னா அதிருப்தி இருக்கா இல்லையா? இதை இல்லைன்னு சொன்னால் நம்ம எப்படி நம்புறது? நீங்கள் இங்கே பேசுகிறவங்க கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம என்ன தெளிவாக கேட்குறோம், உங்ககிட்ட ஒருத்தர் வந்து சீட்டு கொடுத்தீங்க, 5 சீட்டு, அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்குறேன்னீங்கல்ல, அமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்டார்ல, இது வரைக்கும் அவருக்கு இலாக்கா ஒதுக்குறீங்களா? ஏன் ஒதுக்கலை? நீங்கள் கொடுத்த அந்த சயின்ஸ் அந்த துறையை அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். அப்போ எப்படி ஒழுங்காக வேலை செய்வார்? அப்போ அப்படி இந்த பள்ளிப்பட் அந்த தொகுதியில் வந்து ஜெயந்த் சௌத்ரியோட ஆள் ஜெயிப்பார். இப்போ ஜெயந்த் சௌத்ரி என்ன பண்ணுவார்னா, இனிமேல் வேலை செய்ய மாட்டார். அவர் கிடக்கிற இடத்துல மட்டும் வேலை செஞ்சுட்டு உங்களுக்கு தான் கழட்டி விட்டுருவார். இதை தான் அகிலேஷ் யாதவ் கட்சிக்காரங்க ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்களே. எல்லாத்தையும் தாண்டி ஒரே விஷயம்தான், இன்னைக்கு ராகுல் காந்தியோடைய பேச்சு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை காங்கிரஸ் தொண்டர்கள்ட்ட. முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம், நம்ம தாங்க ஜெயிக்க போகிறோம், மோடிக்கு தோல்வி பயம், தோல்வி ஆயிட்டாருங்க, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அடுத்து அழுவார்.
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் இன்றைக்கி மக்களுக்கு வந்து செய்திகள் வந்து நிறைய விழுந்தாலும் எது அவர்களை பாதிக்கும்? இன்றைக்கி வந்து சும்மா சொல்லிகிட்டு இருக்கோம், என்னங்க தேர்தல் ஆணையம் வந்து அதே பேடு தான், விவி பேடு எல்லாம் உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சுங்க. மோடி வந்து ஆமாம்மா அது சரிதான், சூப்பரான மேட்ரு, அது மோடி சொல்லாமே இருந்திருக்கலாம், சூப்பரான மேட்ரு அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? மோடி ஏதோ விளையாடுறாரு ஒன்று. ரெண்டாவது, மோடி இனிமேல் பெருசாக தப்பு பண்ண முடியாது. ஏன்னா விவி பேடு அது பேடு என்னன்னு கின்னணுன்னு ஏகப்பட்ட மேட்ரு உச்சநீதிமன்றம் சொல்லுது. உச்சநீதிமன்றத்துக்கும் இப்போ வந்து மோடியை குற்றத்துக்கு ரெடியாகுது. அப்போ கொஞ்சம் தப்பு கம்மியாக நடக்கும். இந்த தடவை பழைய மாதிரிலாம் பண்ண முடியாது. ஏன்னா இந்த விவி பேடு, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு ரெண்டு கடந்த தேர்தலுக்கு ஒரு தேர்தலுக்கு முன்னாடி அமமுக சில இடத்துல வந்து ஒரு ஓட்டு கூட வாங்காமல் இருக்குது இங்கே தமிழ்நாட்டில். அது எப்படி நடந்தது? அதே மாதிரி முத முதல்ல கேஸ் போட்டார் சுப்பிரமணிய சாமி, ஆதாரமாக தானே கேஸ் போட்டார். அந்த தேர்தலில் என்ன நடந்தது பாருங்க. காங்கிரஸ் வந்து ஒரு இடத்துல வந்து 1000 ஓட்டு வாங்குது, அங்கே பிஜேபி ஒரு ஓட்டு கூட வாங்கலை அந்த டைமில். அதனால தானே கேஸே போட்டார். முதல்ல அவர் காங்கிரஸ் எதிர்த்து தானே கேஸே போட்டார். காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது தான் கேஸ் போட்டார். அதுக்கப்புறம் தான் விவிபேட் வந்தது. ஒன்றும் இல்லை, காங்கிரஸ் ஒரு சின்ன ஊழல் பண்ணால் பிஜேபி வந்து ஐயோ இப்படி ஊழல் பண்ணுறியான்ட்டு இதை விட சூப்பராக நான் பண்ணுறேன், அது சூப்பராக பண்ணுறாங்க. இன்னும் குறிப்பாக ஒரு நேர்மையானவரிடம் ஒரு ஆட்சியை தந்தால், நேர்மையானவருங்கிறத தாண்டி ஓரளவுக்கு சுமாராக இன்றைக்கி இருக்க அரசியல்வாதி இருக்காங்களே, எல்லாம் யாரை வேணால் எடுத்துக்கோங்க, அவங்ககிட்டலாம் ஆட்சி தந்தீங்கன்னா ஊழல் பண்ணுவாங்க, எலெக்ஷனுக்கு தயாராவாங்க. இப்போ ஜெயலலிதா, கலைஞர் அவர்கள் இவங்கெல்லாம் வந்து என்னென்னா ஆட்சிக்கு தேவை எல்லாமே சொல்லலாம். சந்திரபாபு நாயுடு, ஜெகன்மோகன் எல்லாமே, மேலே வந்து மன்மோகன் சிங், இதுக்கு முன்னாடி இந்த தேவகோடா சொல்லிகிட்டே போகலாம், குஜரால், அதுக்கு நிறையா அவங்கெல்லாம் என்னென்னா தேர்தலில் செலவு பண்ணுவாங்க, எம்பிக்களை எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதெல்லாம் நடக்கும். அவங்க ஒரு 10 எம்பியை வாங்கினாங்கன்னா பிஜேபி மொத்தமாக அங்கே அந்த அந்த மாநிலத்தில் இருக்க மொத்தமாக எல்லாத்தையும் வாங்கிடுறது. மாநிலத்தையே ஆட்சியை பிடிச்சிட்டோம்னா இதுவரை பிஜேபி இந்த 10 இடங்களில் என்ன பண்ணியிருக்காங்க? ஒன்று. இன்னொன்று, அவங்க ஒரு மிஷின் 2 மிஷினில் கள்ள ஓட்டு போட்டால் இவங்க மிஷின்லேயே மாற்றிடுறாங்க. அப்படித்தானே மக்கள் சொல்கிறாங்க. தொடர்ந்து 10 ஆண்டுகளாக பிஜேபி இன்றைக்கி மக்கள் என்ன சொல்கிறாங்க, வட இந்தியா ஃபுல்லாலாம் பொட்டியை மாற்றிடுவாங்கப்பா. இதில் வந்து என்ன சொல்கிறார், பூத் கேப்சிங் நடக்குன்னு வேறு சொல்கிறார். இதை விட காமெடி என்னென்னா, இவங்க தான் சிஆர்பி வீரர்கள்லாம் அனுப்புனாங்க. ஆனால் மேற்கு வங்காளத்தில் வந்து இவங்களையே உள்ள விடலையாம். அதை நம்ம நம்பணும். இங்கே இருக்கக்கூடிய தமிழிசை சொல்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் வந்து 1 லட்சம் ஓட்டு காணோம், தேர்தல் ஆணையமே உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இதுதானே அண்ணாமலையிலேருந்து எல்லாம் சொல்கிறார். தேர்தல் ஆணையம் அந்த இண்டிபெண்டன்ட் அமைப்புங்க, அதெல்லாம் பக்காவாக இருக்குங்க. அது இவங்களே சொல்லிக்கிறது இண்டிபெண்டன்ட் அமைப்பு, அதெல்லாம் யாரும் ஒன்று யாருக்கு கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், எப்படிங்க அப்புறம் இன்னைக்கு உத்தவ் தாக்கரே இன்னைக்கு விளையாண்டு இருக்காரு. இன்னும் குறிப்பாக சொன்னால் எல்லா இடத்துலையும் இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரா ஃபுல்லாக கலக்கி எடுத்திருக்காங்க இந்தியா கூட்டணி அப்படின்னா மிக இல்லை. இப்படியே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா டெல்லி மேயர் தேர்தல் இன்னைக்கு நடத்தணும், ஆபீசரையே போடல. இந்த விஷயம் மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேரும்? ஏம்பா அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள தூக்கி போட்டீங்க. மேயர் எலெக்ஷனில் அவங்ககிட்ட தான் 134 பேர் இருக்காங்க, அவங்க தான்ப்பா ஜெயிப்பாங்க. அது ஒரு தலித் கேண்டிடேட் நிற்கக்கூடிய இடம் அது. ஏன் நீங்கள் பண்ணீங்கன்னு கேட்டால் ஆளுநர் சைன் பண்ணிட்டாரு, முதலமைச்சர் சைன் போடுறதுக்கு சிறையில் இருக்கார். ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வியா? இது தெரியாது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இது என்ன கடைசி நேரத்தில் ஆஃபீஸரே போடல? எல்லாருக்கும் தெரியும், சண்டிகர் மாதிரி பண்ணால் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் வந்துடும், என்ன பண்ணலாம்? அடுத்து ஜி மேலே வருவார், அப்போ எலெக்ஷன் வச்சா, ஜி வரும்போது எலெக்ஷன் வச்சா யாரும் கேட்க முடியாதே, கேள்வியே இல்லையே. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறோம்? மோடி அவர்கள் மீது வழக்கு, ரைட்டுப்பா, என்னாச்சுப்பா? நீதிபதி லீவ் போட்டார். அடுத்து வழக்கு வரும்ல, வரும். எப்போ வரும்? பிஜேபி சொல்கிற மாதிரி எப்போ வரும்? ஜூன் 5க்கு அப்புறம் வரும். ஜூன் 5க்கு அப்புறம் நீங்கள் மோடி மேலே எதிர்த்து போட்டுருவீங்களா? ஜி எதிர்த்து ஐயா தான் வராரு. ஒருவேளை வரலைன்னா சிறை தான். ஏன்னா வெளியிலலாம் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அடுத்து மோடி மட்டும் வரலைன்னா என்ன ஆகும், என்ன ஆகும்? மோடி வரலைன்னா மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் இவர்கள்லாம் பீகாருக்கு தான் போகணும் இப்படி தானே வெளியில் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் அடித்த கொள்ளை ஏழையின் தாயின் மகன் மகன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பணக்காரர்களிடம் மட்டும் இவ்வளோ சொத்து இருக்கிறது, அதாவது இதெல்லாம் வெளியில் தெரிஞ்சுது. நீங்கள் 10 வருஷம் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் 10 வருஷமாக என்னென்ன பண்ணியிருக்கீங்க, எத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க, வடாக்கடன் நீங்கள் சொன்னது இது. ஏன்னா உங்களை நம்ப முடியாது. தேர்தல் பத்திரத்திலேயே நீங்கள் சொன்னது மிக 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 பொய். இன்னும் 10,000 கோடிக்கான பத்திரத்தை இன்னும் கணக்கு சொல்ல எஸ்பிஐ இந்த லெவலில் இருக்குது. அதாவது ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய மிஷினரி எல்லாம் உங்கள் கண்ட்ரோல் இருக்குது, இடி, சிபிஐ எல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், இந்த 10 வருடங்களாக ஒரே ஒரு பிஜேபி, ஒரே ஒரு பிஜேபி இல்லை பிஜேபி கூட்டணி யாராவது இடி சிபிஐ தண்டிக்கப்பட்டிருக்காங்களா? இதை சொன்னால் உடனே ஒன்று அண்ணாமலை சொல்கிறார், அதெல்லாம் இல்லைங்க, நாங்களாம் யோக்கியங்க. யோக்கியங்களா? ரைட்டுங்க, யோக்கியம். நீங்கள் ஒருத்தரை பார்த்து குற்றவாளிங்கிறீங்க, அடுத்து உங்கள் கட்சியில் சேர்ந்தால் அதை பற்றி அது இண்டிபெண்ட் அமைப்புங்க. அது அப்பட்டமாக இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்துத்துவா, கோயிலை கட்டுறோம், குளத்தை கட்டுறோம், இல்லை வந்து குளம் கூட கட்ட மாட்டாங்க, கோயிலை கட்டுறோம், கடவுளை பார்ப்போம். இப்போ பிரதமர் என்ன சொல்கிறாரு, யோகி என்ன சொல்கிறாரு, ராமர் கோயிலுக்கு அழைப்பிதழ் கொடுத்தாங்க, இவர் வரல, அகிலேஷ் யாதவ். ஏங்க இது மக்கள்கிட்ட எடுபடுமா? நல்லா யோசனை பாருங்க. அதுக்கப்புறம் அகிலேஷ்லாம் போயிட்டு வந்துட்டார். நல்லா ஒன்று தெரியுது, மிக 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 பதட்டத்தில் இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் கொடுத்த ரிப்போர்ட்டே அவுட்டு தான். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாட்டில் நடக்கிறதெல்லாம் சுற்றி பாருங்க, எப்படிங்க மோடி ஜெயிப்பார்? இதுக்கு மேலே சில பேர் சொல்கிறாங்க, இல்லைங்க மோடி ஜெயிச்சிருவாருங்க, ஏன்னா மோடிக்கு எதிராக ஒரு பெரிய வலுவான ஒரு கேண்டிடேட் இல்லை, எப்படி மோடி ஜெயிப்பார்? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க. ஏங்க எல்லா டிவியில், எல்லா யூடியூப்பில், நீங்கள் டிவியில் தான் கேரண்டி போடு, எல்லா யூடியூப் எல்லாத்தையும் என்ன வருது இன்றைக்கி? ஐயா மோடி அவர்கள் வந்து விலைவாசி ஏறி போச்சு, வேலையின்மை ஏறி போச்சு, எல்லா இடத்துலையும் பிஜேபி அவுட் ஆகிட்டு இருக்குது, இப்படி தானே செய்தி வந்துகிட்டே இருக்குது. இந்த செய்தி அதாவதுங்க, திட்டமிட்டு நீங்கள் செய்தி ஊடகங்களை பரப்பலாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இன்றைக்கி வந்து ஏகப்பட்டது வந்துருச்சு. நீங்கள் என்ன நினச்சிங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? எக்ஸ் தளத்தில் ஏகப்பட்ட விஷயம் விளையாடலாம். இப்போல்லாம் ஒவ்வொன்றா வந்துட்டுருக்கு. எலன் மாஸ்கை கொண்டு வந்து அவர் மூலிமா பெரிய ஒரு தொழிற்சாலையை தொடங்குறேன்னு ஒரு கதை விட்டு பாருங்கள், எலன் மஸ்கே வந்துட்டாருங்க, உலகத்திலே பெரிய பணக்காரருங்க அப்படின்னு போட்டு, இன்னும் குறிப்பாக மோடியோ மோடிக்கு எதிரான எக்ஸ் பக்கத்தில் எதுவும் வரக்கூடாதுன்னு எலன் மஸ்கெல்லாம் பேசலாம். நீங்கள் ஒரு கணக்கு போட்டீங்க. அவர் எலன் மஸ்க் உஷாராயிட்டார். ஐயையோ மோடி வரமாட்டார் போல இருக்குது, ஆளை விட்றா சாமின்னு ஒரு கூப்பிடு போட்டார். இதுவரை அடுத்து எப்போ வரேன்னு சொல்ல ஒரு காரணமும் சொல்லலை. அப்போ என்ன ஆகும் நிலவரம்? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தியாவில் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறது என்ன? 2-3 நாளைக்கு முன்னாடி நியூஸ் என்ன? அதானி அம்பானி, அதானி பண்ணிட்டு இருக்கார். அம்பானிலாம் உங்களுக்காக இறங்கி குஜராத்தில் செலவு பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ என்னன்னா அவரே யோசிக்கிறாராம். ஏன்னா மேலே, ஏன்னா அவருக்கு என்னங்க, காங்கிரஸ் வந்தாலும் பிஜேபி வந்தாலும் அவர் தாங்க ஆள போகிறாரு. அதனால் எதுக்கு காங்கிரஸை தேவையெல்லாம் பகைச்சிக்கணும்? போகிற போக்கெல்லாம் பார்த்தா சமாஜ்வாதி கட்சியே பகைச்சிக்க மாட்டாங்க பொழுது. இன்னொரு பக்கம் வேறு மாதிரி ரூட் போயிட்டு இருக்குது. ஏற்கனவே சரத்பவாரை போய் வீட்டில் போய் பார்த்தாரு தான் நம்ம இவர் யார், மோடியோட ஃப்ரெண்டு அதானி. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ஃபைட்டுன்னா ஃபைட்டு, உண்மையிலேயே ரியல் ஃபைட்டு தான். முன்ன ஆரம்பத்தில் வந்து மோடி வந்து பெரிய அளவுக்கு ஜெயிக்கிற மாதிரி தெரிஞ்சது. என்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே போட்டாங்களோ, இந்தியா கூட்டணி வலுவாச்சோ, இவங்க நிதிஷ்குமார் போனாங்க, மம்தா போனதுனால அவுட் ஆயிரும்னு நினச்சாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எந்த இடமா பாருங்க, இந்தியா முழுக்க எந்த ஸ்டேட்டில் இன்னைக்கு பிஜேபியும் காங்கிரஸும் நேருக்கு நேராக போகுது? காங்கிரஸ் டவுன் ஆகுது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், அங்கே கூட ராஜஸ்தானில் காங்கிரஸ் நல்லா வெயிட்டாக தான் இருக்குது இன்னமும். மத்திய பிரதேசத்தில் ஃபைட் பண்ணுறாங்க. வேறு எந்த இடத்துல காங்கிரஸ் நேரடியாக எதிர்கொள்ளுது? சத்தீஸ்கரில் நல்லாவே இருக்கார் பூபேஷ் சிங் பாதல். இன்றைக்கி நடந்ததெல்லாம் நல்ல வாக்குப்பதிவு வாங்கியிருக்காங்க. மற்ற எந்த இடத்துல ரவுண்டு கட்டு அடிக்கிறாங்க. மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி, மும்பையில் சரத்பவார், உத்தவ் தாக்கரே. இப்படி சுற்றி கித்தி பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் இவங்க ஆந்திராவில் 6 சீட்டுமே வராதான். ஏன்னா அங்கே அவ்வளோ உட்கட்சி பிரச்சனை. இப்போ கர்நாடகா இன்றைக்கி 14 நடந்திருக்குல்ல, இன்னைக்கு இப்போ நம்ம சொல்கிற எழுதி வச்சுக்கோங்க, கர்நாடகத்தில் இந்த 14ல் 14 தான் காங்கிரஸ் தான் ஜெயிக்கும். ஏன்னா நம்ம வந்து அங்கே பேசக்கூடியவர்கள் டிகே சிவகுமாருடைய ஒர்க்கு இதெல்லாம் வெளியிலேருந்து வரக்கூடிய தகவல். மஞ்சுநாத் தோக்குறாருங்கிறது தான் இப்போ கடைசி கட்ட ரிப்போர்ட். சார் அடித்து இதை பற்றி பேசவே வேணாம். நீங்கள் மேற்கு வங்காளத்தை பற்றி இப்போவே சொல்லிட்டார் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர், இது வந்து தப்பாக போயிட்டு இருக்குது, நாங்கள் வந்து இதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்ட்டு எல்லா வச்சையும் கூட்டி கழிவு மோடி அழுகிறார், அழப்போகிறார் அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னதை இனிமேல் அழ முடியாது. ஏன்னா சொல்லிட்டார், ஏங்க பாருங்க இந்த மாதிரிலாம் அடுத்தெல்லாம் பண்ணுவாருட்டு, இனிமேல் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பெரிய திட்டத்தோடு இருக்கலாம். நமக்கு என்ன பயமாகுதுன்னா வேறு ஏதாவது பேசி இதை பண்ணிட போகிறார், அது வேற பயமாகுது. ஆனாலும் தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு வெள்ளம் வரும்போதுங்க ஓரளவுக்கு மேலே அணை கட்ட முடியாதுங்க.
நீங்கள் இந்தியாவோட வரலாறே பாருங்களேன், ஒரு அளவுக்கு தான் நீங்கள் வந்து பண்ண முடியும். ஒரு அளவுக்கு மீறி போச்சுங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. யாராக இருந்தாலும் எல்லாம் ஒரு அளவு தான். அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சுங்கிறவை. ஒரு அளவுக்கு மீறிட்டால் மக்கள் வந்து இதுக்கு மேலே நீங்கள் வந்து என்ன நீங்கள் அழுது கிழுது அது வந்து வேலைக்காது. இப்போயே முடிஞ்சு போச்சு. எங்க கிட்டத்தட்ட பார்த்துங்க 200 தொகுதிக்கான விஷயம் முடிஞ்சு போச்சு. இன்னும் 245 இருக்குது. ஏற்கனவே இப்போ அடுத்தது வந்து வரப்போகுது தேர்தல். அப்படிப்பட்ட அடுத்த செவ்வாய்க்கிழமை நினைக்கிறோம் 7ஆம் தேதி வரப்போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் முதல்ல எல்லாம் சொன்னாங்க இந்தியா கூட்டணி சரியாக முன்னு அருமையாக அழகாக மூவ் பண்ணிட்டு இருக்குது. 7 கட்ட தேர்தல் வச்சா இந்தியா கூட்டணி அவுட் ஆயிரும்னு இவர் ஒரு கணக்கு போட்டார். ஆனால் வரக்கூடிய தகவல் பார்த்தா மோடி அவுட் ஆகி கொண்டிருக்கிறார். அவுட் ஆகிவிட்டால் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.